உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல கோச்சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் பதினொன்றாம் தேதி, அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் தேதி, இந்த ரெண்டு நாட்களும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவரோட சூரியன் புதன் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம். ஏன்னா கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் ராகு கோச்சாரத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. இன்னொரு பக்கம் தெய்வத்தினுடைய அனுகூலம் குறைவாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கஷ்டமெல்லாம் இந்த மாதத்தோடு சரி. ஏன்னா அடுத்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடைசியில் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்துக்கும் செய்கிறதுக்கு இருக்காங்க.